பொதுமக்களின் வேண்டுகோள் அடிப்படையிலேயே jallikattu அரங்கிற்கு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பெயர் வைக்கப்பட்டதாக அமைச்சர் எ.வ.வேலு தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே கீழக்கரை பகுதியில் பிரம்மாண்ட jallikattu விளையாட்டு மைதானம் கட்டப்பட்டு வருகிறது. இந்த கட்டுமான பணிகளை பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ.வ.வேலு பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மதுரையில் jallikattu நடைபெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்ட முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பெயரை சூட்ட வேண்டும் என பொதுமக்கள் கேட்டுக் கொண்டதன் அடிப்படையிலேயே jallikattu அரங்கிற்கு அவரின் பெயரை வைத்துள்ளதாக தெரிவித்தார். அதேபோல் jallikattu அரங்கத்தின் பணிகள் தற்போது 100% நிறைவடைந்து தயார் நிலையில் உள்ளது என்றும், இந்த மாதத்திற்குள் முதலமைச்சர் mkstalin அரங்கத்தை திறந்து வைப்பார் என்றும் அமைச்சர் எ.வ.வேலு தெரிவித்தார்.
அண்ணன் கலைஞர் அவர்கள் தான் அதற்கு காரணம். அதனால அரசின் சார்பாக நாங்கள்லாம் அமைச்சரவையில முடிவு செய்து முதலமைச்சர் அனுமதியோட தான் பேர் வைக்கிற மொழிய ஏதோ ஒருத்தர் யாரோ வர்றவங்க போறவங்க வைக்கிறதல்ல. எப்ப ஜனநாயக நாட்டுல ஒரு கருத்தை சொல்லுகிற பொழுது எதிர்கருத்து இருக்கத்தான் செய்யும். இல்ல, இன்னும் தேதி என்பது இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. இந்த மாதத்திற்குள் முதலமைச்சர் அவர்கள் அதை திறந்ததற்கு இசை தந்திருக்கிறார்கள். நாங்க போய் இந்த எங்களுடைய நானும் நம்முடைய சகோதரர் நம்முடைய அமைச்சர் அவர்களும் எங்களுடைய துறையினுடைய செயலாளர் ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. நான் போய் முதலமைச்சர் சொன்ன உடனே இந்த மாதத்துக்குள்ளேயே திறப்பதற்கு அவர்கள் தேதி ஒதுக்குவதாக சொல்லியிருக்கிறாங்க.
திறப்புவிழா அன்று jallikattu நடக்குமா சார்? திறப்புவிழா அன்று jallikattu நடக்க வாய்ப்பு இருக்கு.
திறப்புவிழான்னா அதுக்கு பேரு அதுதானே. திறப்புவிழா என்றால் அதுக்கு பேர் என்ன? jallikattu வந்து கட்டடத்தை வச்சுட்டு போக முடியாது. திறப்புவிழா என்னைக்கு வைக்கிறாரோ அன்னைக்கு உறுதியாக jallikattu இருக்கும்.